ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு பார்த்தீங்கன்னா சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில் எல்லாரும் வந்து டெய்லியுமே டே டு டே லைஃப்பில் வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து சந்தித்து கொண்டிருக்கிறோம். இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம எப்படி வருவது, வாழ்வை வளமாக்கி கொள்வது அப்படின்னு தான் இந்த பதிவில் வந்து காணவிருக்கிறோம். அம்மா இதெல்லாம் செஞ்சுட்டா எங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது நடந்துருமா அப்படின்ற ஒரு ஐயம் மட்டும் உங்களுக்கு இருக்கக்கூடாது. நம்பிக்கை தான். இந்த பதிவை பார்த்துட்டு நீங்கள் வந்து நம்பிக்கையோடு வந்து பின்பற்றினாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய பூம், ஒரு மாயாஜாலம் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பன்னிரு ராசிக்கும் வந்து இந்த பதிவில் சொல்ல இருக்கிறோம். என்ன மாதிரியான ஒரு சிம்பிள் டெக்னிக் தான், அதை ஃபாலோ பண்ணிட்டு நம்ம சித்தர் வழிபாடுகள்லாம் பண்ணும்பொழுது நம்ம வாழ்க்கையில் அனைத்து விதமான நல்ல பலன்களையும், அதாவது ஒரு வயசு குழந்தையிலேருந்து தொண்ணூறு வயசு குழந்தை வரைக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் பயிற்சி ஆகும்போது தான் டே டு டே லைஃப்பில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நொடியுமே ஒரு பாகை விகலை அப்படின்னு சொல்லிட்டு கிரகங்கள் பயிற்சி ஆகி கொண்டே தான் இருக்கு. அதனுடைய சஞ்சாரங்கள் நம்முடைய வாழ்க்கையில வந்து நிறைய மாற்றங்களை ஏற்படுத்துது. குழந்தையா எப்போ நம்ம பிறந்து குவா குவான்னு ஒரு சத்தம் ஏற்படுது பார்த்தீங்களா, அன்றையிலிருந்தே கிரகங்கள் வந்து ஆக்டிவேஷன் ஆயிடுது. நம்ம வந்து வாழும் காலம் வரைக்கும், இறுதி காலகட்டம் வரைக்கும் பன்னெண்டு கட்டங்களும் ஆக்டிவேஷன் ஆகணும். அப்பதான் வந்து ஒருத்தர் வந்து உயிர்ப்போடு இருக்கிறாருன்னு அர்த்தம். அப்ப என்ன மாதிரியான நம்ம வந்து ஒரு விஷயங்கள்லாம் கடைபிடிக்கலாம். ஏன்னா அன்றாடம் வந்து ஒரு பொருளாதாரம் சார்ந்து, இல்லை ஒரு உடல் ஆரோக்கியம் சார்ந்து, இல்லை உறவுகள் சார்ந்து, இப்படிலாம் நிறைய பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்கோம். ஒன்னே தெரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கையின் தாற்பயமே ஒரு மூணு விஷயங்கள் அடங்கிறது. ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு நல்ல உறவுகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஆரோக்கியம், அதுக்கப்புறம் அந்த மணி ஃப்ளோ. இது மூணுமே வந்து இணை பிரியாதது. ஒன்று கூட ஒன்று லிங்க்கு, ஒன்று இருந்து ஒன்று இல்லைனாலும் நம்ம வாழ்க்கையில் வந்து ஃபுல்ஃபில் ஆகாது. அதனால் அன்பர்கள் வந்து பதிவை வந்து முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. ஏன்னா நான் வந்து வாழ்க்கையில் வந்து ஜெயிக்கணுமா, நான் வாழ்க்கையில் வந்து தன்னம்பிக்கையோடு வந்து செயல்பட்டு நான் சிறப்பாக பலன்களை பெற்றுக்கொள்ளணும் அப்படி நினைப்பவரா நீங்கள், உங்களுக்கான அருமையான பதிவு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பதிவை பார்த்த மாத்திரத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றிக்கான ஒரு சிறப்பான நேரம் உதயமாகிவிட்டது. மேஷ ராசி மேஷ லக்னக்காரர்கள் எப்படி வந்து வாழ்க்கையில வந்து நாங்கள் வந்து வெற்றி பெறுவது அப்படின்னு வந்து கேட்கக்கூடியவர்கள், வாழ்க்கையில வந்து என்னைக்கும் வந்து மற்றவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம் ஒரு வேலைன்னா அதை எளிமையாக செய்து முடிக்கக்கூடியவர்கள். இப்போ அந்த வேலை செய்ய நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படின்னு மற்றவங்களாம் சொல்லுவாங்க, நீங்கள் ஒரு செகண்டில் வந்து செய்துட்டு போயிடக்கூடியவர்கள். அவ்வளோ ஒரு வேகம் வேகம் உங்ககிட்ட வந்து ரொம்ப அதிகமாக காணப்படும். எங்கள் அருமையான நட்சத்திரங்கள் இருக்குது. அஸ்வினி நான்கு பாதங்கள், பரணி நான்கு பாதங்கள், உங்களுக்கு கார்த்திகை ஒன்றாம் பாதம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு பாதகஸ்தானமாக நம்மளுக்கு கும்பம் வரும், பதினோராம் வீடு. இது சரராசி இல்லவா, இயங்கிக் கொண்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் இது உங்களுக்கு மாரகஸ்தானமாக ரெண்டு ஏழு கூடியவர் வருவார். இந்த சனி தசாவிலையோ இல்லை சுக்கிர தசாலையோ இவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் நம்மளுக்கு புதனுடைய தசாலையும் வந்து ஒரு கடன் பிரச்சனைலாம் ஏற்பட்டுருச்சு, இல்லை அந்த சாரத்தில் வாங்கி ஒரு கிரகம் தசனாத்தினாலே போச்சு நம்மளுக்கு. அதே போல் செவ்வாயுடைய தசாபத்தில் ஒரு சொத்து சார்ந்த ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்கள். ஏன்னா ஒரு வில்லங்க சொத்து இவங்களுக்கு வந்து அது இயற்கையாகவே அமைஞ்சிரும். இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு விரையாதிபதியாக குரு வருவார். எங்கள் அப்பா வாங்கின கடனை நான் அடைச்சேங்க, எங்கள் அப்பாவுக்கு வாங்க நான் வந்து ரொம்ப வந்து சிரமப்பட்டு வந்து வாழ்க்கையில் வந்து அவருக்கு உடைய ஒரு ஆரோக்கியத்துக்கோ இல்லை அவருடைய இதுக்கோ நான் வந்து ரொம்ப வந்து ஒரு உதவி பண்ணி எனக்கு ஒரு கடன் ஏற்பட்டுச்சு, இல்லை அப்பா வழி சொந்தங்களால் எனக்கு வந்து ஒரு செலவினங்கள் பண்ணணும் இப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். இவங்களுக்கு பெரும்பாலும் பொருளாதார விரயம், யார்கிட்டனா பணம் கொடுத்து ஏமாந்துடுறது, இல்லை பணம் தொழிலில் போட்டுறது, இல்லை பிள்ளைகளுக்காக ஒரு நலவு சரியாக செலவாயிடுச்சு அப்படின்னு பொருளாதார சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்கள். மேல் சொன்ன நம்ம சனி சுக்கிரன் அதே போல் குரு தசாபுதிகளிலையும் புதன் தசாபுதிகளிலையும் கூடுதல் கவனமாக இருக்கணும். இதில் வரக்கூடிய இந்த அஸ்வினி நட்சத்திரம் வந்து ஒரு கர்ம நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க வாழ்க்கையில வந்து எதுக்குமே நிறைய ஒரு போராட்டத்தை வந்து சந்திக்கக்கூடியவர்கள். எப்போ மேஷம் வந்து அவங்க வழிபடக்கூடிய தெய்வம், இதனுடைய அதிபதியே செவ்வாய் இல்லையா? அப்போ ச செவ்வாய்க்கிழமை தோறும் நம்ம வந்து திரு ஆவினன்குடி இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும் பழனி மலையில் இருக்கக்கூடிய நம்மளுடைய செவ்வாய்க்கே உரிய முருகப்பெருமானையும் நம்ம வழிபடும் பொழுது, செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபடும் பொழுது இவங்களுக்கு போகக்கூடிய வழியை வந்து அவர் காட்டிடுவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் சனிக்கிழமை தோறும் இவங்க வந்து உக்ர தெய்வங்களை, எல்லை தெய்வங்களை, கருப்பசாமி, ஐயனார், அதே போல் நம்மளுக்கு சுடலை மாடசாமி, முனீஸ்வரன், இப்படி காவல் தெய்வங்களை பிரத்யங்கரா, வாராகி அப்படின்னு இவங்க வணங்கும் பொழுது இவங்க வாழ்க்கையில வந்து மிக சிறப்பான பலன்களை வந்து ஈஸியாக பெற்றுக்கொள்வாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். சனிக்கிழமை தோறும் இவங்க அன்னதானம் செய்யலாம். அதே போல் அன்னதானம் செய்யும் பொழுது இவங்களுக்கு அளப்பிற்கரிய பலன்கள், வயதானவர்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வந்து இவங்க உதவி புரிகிறார்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்களுக்கு வந்து என்ன ஒரு உதவி வேணாலும் அவங்களுக்கு வந்து உங்களால் பணம் வந்துச்சுன்னா பணத்தால் ஒரு உதவி பண்ணுங்க. அப்படி இல்லையா, இல்லைம்மா என்னால் வந்து உடல் உழைப்பு தான் செய்ய முடியும்னா இந்த அம்மா இந்த முதியோர் இல்லங்கள்லாம் இருக்குல்ல, அங்கே போய் அவங்களுக்கு தேவையான அவங்களுக்கு ஒரு உதவியெல்லாம் செய்து கொடுக்கும்பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழில்னாலே வேலைன்னு வந்துட்டா நாங்கள் வெள்ளைக்காரங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர் நீங்கள். அதனால் உங்களுக்கு கவலையே வேணாம். தொழில் சார்ந்த பிரச்சனையை வந்து நாங்கள் எப்பவும் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம், நாங்கள் வாழ்வில் வெற்றி பெற முடியாதான்றவங்களாம் சனிக்கிழமை தோறும் இந்த எல்லை காவல் தெய்வங்களை வழிபடும் போது ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் முருகனுடைய வழிபாடு வைத்துக் கொள்ளுறது, அதே போல் செவ்வரளி மலர், செம்பருத்தி பூ, அதே போல் நீங்கள் வந்து சிகப்பு நிற மலர்களால் முருகனை வந்து நம்ம அர்ச்சனை செய்வது, சாம்பார் சாதம் அன்னதானமாக கொடுக்கலாம் செவ்வாய்க்கிழமையிலையோ இல்லை நீங்கள் பிறந்த கிழமையிலோ, அது உங்கள் வசதியை பொறுத்து எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் பண்ணுறீங்களோ உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் வந்து எப்பவும் ஒரு கோபத்தை மட்டும் நம்ம குறைக்கும் பொழுது ரொம்ப அதை கோவப்பட்டுட்ட பிறகு யோசனை பண்ணுவீங்க, ஏன் நம்ம வந்து இந்த மாதிரி யோசனை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையை காத்தீங்கன்னா அவங்கள வெல்றதுக்கு யாருமே கிடையாது. ஏன்னா அவ்வளோ வந்து ஒரு நல்ல எண்ணம் உள்ளவர்கள், ஒரு வேலையை செஞ்சுட்டு அடுத்த ஒரு குறிக்கோள் நோக்கி செல்லக்கூடியவர்கள். கெட் செட் கோன் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு பத்து பேர் இருக்கிறாங்களா, உடனே வந்து ஒரு உதவின்னா முன்னாடி வரக்கூடியது தான் இந்த மேஷம். அவ்வளோ வந்து ஒரு மேன்மைக்குரிய ராசி. எந்த ஒரு பெயர்ச்சியிலையும் நீங்கள் வந்து உங்களை நிலைநிறுத்தி கொள்வதற்கு ரொம்ப சிறப்பான வழிபாடுகளை வந்து இந்த மாதிரி எளிமையான வழிபாடுகளை பின்பற்றலாம். இப்போ நீங்கள் ஒரு சித்தர் வழிபாடு பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அகத்தியர் சித்தர் அவரை வந்து வழிபடும் பொழுது வியாழன் தோறும் நீங்கள் வந்து வழிபட்டு கொண்டு வரும் பொழுது, இல்லை தினமும் எழுந்து ஒரு தீபம் ஏற்றி அந்த அகத்திய பெருமானே நமஹ அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து வணங்கி கொண்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை அடையலாம். ஓம் சரவண பவன் சொல்லிட்டு நீங்கள் உச்சரிக்கும் பொழுது, அதே போல் உண்டியல் வைத்து தினமும் வந்து ஒரு உங்களால் இயன்ற ஒரு சில்லறை காசு அதில் போட்டுக்கொண்டே வந்து நீங்கள் அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் முருகன் கோயிலில் சேர்க்கும் பொழுது உங்களுடைய கர்மாக்கள் வந்து ரொம்ப வந்து அப்படியே வந்து கிளென்சிங் ஆகிடும். அன்னதானம் பண்ணும் பொழுதும் அதே போல் உண்டியல் வைத்து நீங்கள் ஒரு சில்லறை பணம் போட்டு நீங்கள் வந்து செலுத்தும் போதும், அதே போல் உங்களுக்கு உங்களுடைய குழந்தை, மூத்த குழந்தை எப்போ பிறக்குதோ மேஷம் வந்து ரொம்ப வாழ்க்கையில் அது வளர வளர அவங்க வாழ்க்கையில் திருமணம் பண்ண பிறகு ஒரு பொருளாதார நிறைவு வந்துடும். அதே போல் குழந்தை பிறந்ததுன்னா அவங்க வாழ்க்கையில் வந்து நிறைய வந்து தொழிலையும் சரி அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை வந்து கண்டு கொண்டிருப்பார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்போ அவங்க கோயிலுக்கு போகும்பொழுது அவங்க குடும்பத்தோட போகிறதும், பெரிய குழந்தை யாரும் வரலன்னா பெரிய குழந்தையாவது கோயிலுக்கு கூட்டு போகும்பொழுதும் அவங்க முழுமையான பலன்களை வந்து பெற்றுக்கொள்வாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். மேஷராசி அன்பர்கள் எப்போ வந்து ஒரு வட்டம், ஒரு சர்க்கிள் வரைஞ்சிருங்க. சர்க்கிள் வரைஞ்சி ஒரு சிகப்பு கலரில் செவ்வாய்க்கிழமை தோறும் ஆறு டு ஏழு, இல்லை மதியம் மூணு டு ரெண்டு, இல்லை இரவு எட்டு டு ஒம்பது ஒரு வட்டம் சிகப்பு கலரில் வரைந்து அதில் வந்து உங்கள் பேரை எழுதிக்கோங்க. கருங்காலி ஒரு குச்சியாவது வச்சுக்கோங்க, இல்லை கருங்காலி மாலை அணிந்து கொள்ளுங்க. அந்த கருங்காலியில் வேல்லாம் இப்போ நிறைய விற்கிது, சாமி உருவங்கள்லாம் விற்கிது. அதனால் முருகருடைய சிலையோ இல்லை ஒரு வேல் வைத்து கொள்ளும் பொழுதோ உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். அதெல்லாம் விலை கூட இருக்குமா அப்படின்னா ஒரு சின்ன குச்சியாவது வந்து நீங்கள் வைத்து கொள்ளலாம். சாம்பார் சாதம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அன்னதானம் தருவது, இல்லை உங்களால் முடிஞ்சால் ஒரு ஃபுல் மீல்ஸே வாங்கி கொடுப்பது, சனிக்கிழமை தோறுமோ இல்லை வந்து செவ்வாய்க்கிழமை தோறுமோ வாங்கி கொடுக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய முன்னேற்றங்களை அடையலாம். இதெல்லாம் வந்து எளிமையானது தான். இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான வெற்றிகளை அடையலாம். முருகனுடைய வழிபாடோடு பைரவரை வழிபடும் பொழுது அமாவாசை பௌர்ணமி தினங்கள்லாம் உங்களுக்கு கண் திருஷ்டி, அதிகப்படியான கண் திருஷ்டி இருக்கும், அது வந்து நீங்கும். அதே போல் ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி நீங்கள் வெளில சொல்லக்கூடாது. அந்த செயல் செய்து முடித்த பிறகு தான் நீங்கள் வெளியே சொல்லணும். ஒரு சின்ன விஷயமா இருந்தால் கூட, ஒரு இடம் வாங்குற, ஒரு கல்யாணம் பண்ணுற, இல்லை வந்து ஒரு ஆடை அணிகலன்கள் வாங்குற ஒரு பெண்களாக இருந்தால் கூட நீங்கள் மனசில் நினச்சிட்டு இருப்பீங்க, வாங்குறதுக்கு முன்னாடியே சொல்லிடக்கூடாது, நான் அதை வாங்க போகிறேன் வாங்க போகிறேன்ட்டு. அது வந்து அங்கே சக்ஸஸ் ஆகாது. வடிவேல் சொல்வார்ல ஒரு படத்தில், நான் ஜெயிலுக்கு போயிட்டு வரேன் ஜெயிலுக்கு போயிட்டு வரேன், அந்த மாதிரி முன்னாடியே சொல்லிடக்கூடாது. அதை சொல்லாமல் அந்த காரியம் முடிந்த பிறகு தான் நீங்கள் வந்து வெளியில் சொல்லணும். மேஷம் என்றைக்குமே வந்து சிறப்பாக இருக்க இந்த எளிமையான பலன்களை வந்து பின்பற்றி உங்கள் வாழ்க்கையை வந்து வளமாக்கி கொள்ளலாம். பன்னெண்டு ராசிகளுக்கும் உரிய ஒரு எளிமையான ஒரு வாழ்வியல் வழிபாட்டு முறைகளை வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இதை வந்து எல்லாருமே வந்து தொடர்ந்து கடைப்பிடிங்க. உடனே வந்து ஒரு ஒரு வாரம் கடைப்பிடிச்சிட்டு இல்லை ஒரு ரெண்டு மாதம் கடைப்பிடிச்சிட்டு இல்லை ஒரு வருஷம் கடைப்பிடிச்சுலாம் விட்டுறக்கூடாது. தொடர்ந்து உங்கள் வாழ்நாளில் க கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு முழுமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் சொல்லியிருப்பேன். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் நம்ம அந்த இடத்துக்கே போய் நம்ம வழிபட முடியலன்னாலும் நம்ம ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கண்ணை மூடி ஒரு பத்து நிமிடம் குறைந்தது நம்ம தியான நிலையில் அமரும் பொழுது அந்த சித்தர்கள் உடனே வந்து நம்மளை வந்து கனெக்டிவிட்டி ஆயிடுவாங்க. அதை கண்கூடாக நீங்கள் வந்து பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் செய்யும் பொழுது தான், அதை ஆத்மபூர்வமாக நீங்கள் உணரும் பொழுது தான் உங்களுக்கு அதனுடைய ஒரு அருமையே தெரியும். அம்மா இவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இவ்வளோ எளிமையாக கிடைக்குமா அப்படின்றத நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். அதே போல் தானம், அன்னதானம் இருக்கு இல்லையா? எப்போ அன்னதானம் செய்யும் பொழுதும் நீங்கள் சாப்பாடாகவும் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து ஒரு சித்ரா அன்னங்கள் சொல்லக்கூடிய எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம், அதே போல் சாம்பார் சாதம், ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கு ஒன்று ஒன்று சொல்லியிருப்போம். அந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்பொழுது ஒரு வாட்டர் பாட்டில், அதே போல் எலுமிச்சங்காய் ஊறுகாய், மேலே வந்து ஒரு இருபத்தி ஒரு ரூபா பணம் வைத்து, அந்த சில்லறை பணம் தான் வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரன் தான் வந்து நம்மளை வந்து சிறப்பாக இயங்க வைக்கக்கூடியவர். சுக்கிரன் தான் அன்றாட செயல்பாட்டுக்கும் நம்மளை ஆக்டிவேஷனோட வைக்க இயங்கும் சக்தியே சுக்கிரன் தான். அந்த அன்றாட வருவாயையும் தனத்தையும் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். குடும்ப வாழ்க்கை, நல்ல ரிலேஷன்ஷிப்பு, நம்ம வந்து நல்ல ஒரு லக்ஸுரியான லைஃபு, ஒரு மன மகிழ்வு, மன சந்தோஷம், இதற்கெல்லாம் காரணம் அந்த சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் சிறப்பாக இயங்குவதற்கும் இதெல்லாம் வந்து பயன்படும். ஏன்னா தீப வழிபாடும் அதே போல் இந்த அன்னதானமும் அதே வந்து நம்மளுக்கு நிறைய நம்ம கர்மாவை நம்ம கர்மா நம்மளை ஆட்கொள்றதுனால தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். நம்மளுக்கு ஒரு பாக்கியம் இருந்தும், நல்ல தசாபுத்தி இருந்தும், எங்களுக்கு எந்த ஒரு நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்கம்மா, எங்களுக்கு வாழ்க்கையை நாங்கள் எதுவுமே நாங்கள் அடையலை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பின்பற்றுங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்பவுமே வந்து ஒரு சிறப்பான ஒரு மனநிறைவும் தன்னிறைவான நிலையும் வந்து எளிமையாக பெற்றுக்கொள்வீர்கள். அனைவருக்கும் என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.